சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்று பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக மக்களின் நாடி துடிப்பை அறிய மார்ச்சில் மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கு அனுர அரசு திட்டம். நீண்ட இழுபறியில் உள்ள மாகாண சபைகளுக்கான தேர்தல் அடுத்த ஆண்டு மார்ச்சில் நடாத்துவதற்கு அரசாங்கம் முயற்சி எடுத்துள்ளது என்று நம்பகரமான வட்டாரங்களில் இருந்து அறிய முடிகிறது என்று இன்று ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் சங்குப்பட்டியில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் உயிருடன் எரிக்கப்பட்டு கடலில் வீசப்பட்டார். பூநகரி சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில் கரையொதுங்கிய பெண் தலையில் பலமாக தாக்கியமைக்கான சான்றுகளும் முகத்தில் எரியக்கூடிய திரவம் ஒன்றினை ஊற்றி எரியூட்டியமைக்கான சான்றுகளும் காணப்படுவதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை பெண்ணொருவரின் சடலம் கரையொதுங்கி இருந்த நிலையில் குறித்த பெண் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயாரான சுரேஷ்குமார் குலதீபா என அடையாளம் காணப்பட்டார். யாழ் போதனா வைத்தியசாலையில் சடலம் நேற்று திங்கட்கிழமை உடற்கூராய்விற்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அதன் போது குறித்த பெண்ணின் தலையில் பலமாக தாக்கப்பட்டமைக்கான சான்றுகள் காணப்படுவதுடன் முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றி எரியூட்டப்பட்டமைக்கான சான்றுகளும் காணப்படுகின்றன. அவரது நுரையீரலுக்குள் நீர் புகுந்தமையால் ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாகவே மரணம் சம்பவித்துள்ளது என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அறிக்கையின் பிரகாரம் பெண்ணின் முகத்தில் எரியூட்டிய பின்னரே அவரை நீரினுள் வீசி இருக்க வேண்டும் என்பது ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதேவேளை குறித்த பெண் தனது கணவருக்கு வவுனியாவில் உள்ள நண்பியொருவரின் பிறந்தநாள் கொண்டாட்டம் ஒன்றிற்கு செல்வதாக கூறி சென்றதாகவும் வீட்டை விட்டு அவர் செல்லும் போது சுமார் பத்து பவுன் நகைகளை அணிந்திருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண் சடலமாக மீட்கப்பட்ட வேளை அவரது சடலத்தில் நகைகள் எவையும் காணப்படவில்லை. குறித்த கொலை சம்பவம் நகைக்காக மாத்திரம் நடைபெற்றதா அல்லது வேறு பின்னணிகள் உள்ளனவா என பூநகரி போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை குறித்த பெண் பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டாரா என்பது தொடர்பில் தெளிவாக கூற முடியாதுள்ளதாகவும் சடலம் நீண்ட நேரம் நீரில் மிதந்தமையால் அவற்றை உறுதியாக கண்டறிய முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த முற்பக்க செய்திகளுக்குள் மைத்திரியிடம் ஐந்து மணி நேரம் விசாரணை. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று காலை லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முன்னிலையானார். சுமார் ஐந்து மணி நேரம் நீடித்த வாக்குமூலத்தை வழங்கிய பின்னர் முன்னாள் ஜனாதிபதி பிற்பகல் இரண்டு மணியளவில் ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறினார் என தெரிவிக்கப்படுகிறது. சுதந்திர கட்சியுடன் இணைந்த ஒரு நிறுவனத்தில் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க முன்னாள் ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியாக தையிட்டியில் மாபெரும் விழா எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். தையிட்டி திசவிகாரையில் போலீசாரின் முழுமையான பங்களிப்புடன் நேற்று விழா ஒன்று முன்னெடுக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் இடம்பெற்றது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வடக்கு கல்வி திணைக்களம் முன்னால் இலங்கை ஆசிரியர் சங்கம் போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், மன்னாரில் சட்டவிரோதமான கனிய மணல் அகழ்விற்கு எதிராக அடிப்படை உரிமை மனு பரிசீலனைக்கு எடுக்க உயர் நீதிமன்றம் தீர்மானம் என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்த கட்டமிடப்பட்ட செய்திகளாக சித்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு மழையினால் தாமதம் என்றொரு செய்தியும், வடக்கு மாகாண அபிவிருத்தி அலுவலர்கள் ஆளுநர் அலுவலகம் முன் போராட்டம் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து செம்மணி பகுதியில் விபத்து, உதைப்பந்தாட்ட நடுவர் மரணம் என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உட்பக்க செய்திகளுக்குள் பொருளாதார சவால்கள் குறித்து இலங்கைக்கு புதிய எச்சரிக்கை வறுமை பகுப்பாய்வு மையம் விடுத்தது என்றொரு செய்தி. கடந்த காலத்தில் ஏற்பட்ட மோசமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை மீண்டு வருகிறது. எனினும் துணிச்சலான சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படாவிட்டால் உலகளாவிய நிலையற்ற காரணியின் அடிப்படையில் இலங்கை குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்நோக்க வேண்டி ஏற்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு திட்டமிட்டே தாமதிக்கப்படுகிறது ஐங்கரநேசன் குற்றச்சாட்டு என்ற செய்தியும், சண்டிலிப்பாயில் அதிகாலை வன்முறை குழு அட்டகாசம் என்ற ஒரு செய்தி, சட்டவிரோத மணலுடன் வந்த ஹண்டர் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டது என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக இது அவர்களின் பிரச்சனையா என்ற தலைப்பில் இந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் பெங்களூர் விமான நிலையத்தில் இலங்கையர் உட்பட மூவர் கைது. இந்தியாவின் பெங்களூர் சர்வதேச விமான நிலையத்தில் நாற்பத்தி ஐந்து தசம் நான்கு கிலோ உயர் ரக கஞ்சா மற்றும் ஆறு கிலோ சைலோசைபின் காளான்களை கைப்பற்ற காளான்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்தோடு இலங்கையர் ஒருவர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கழிப்பறை குழி வெடித்து ஒருவர் பலி. ஹபராதுவை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாகசந்திய பிலானாவில் உள்ள வீடொன்றில் கழிப்பறை குழி வெடித்து சிதறியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தன்று உயிரிழந்த நபர் ஹார்படைட் போட்டுக்குழியில் இருந்து வாயுவை அகற்ற முயன்றுள்ளார். அதன் போது குழி வெடித்து சிதறியதில் அவர் படுகாயம் அடைந்துள்ளார். அயலவர்கள் அவரை காலி தேசிய வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் வாஞ்சாவலை பிலானாவைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடையவர் ஆவார். ஹபராதுவை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வெலிக்கடை சிறையில் ஏற்பட்ட கலவரத்தால் ஐம்பத்தி மூன்று தமிழர்கள் படுகொலை செய்யப்படவில்லை, சிங்கள எழுத்தாளர் யாழில் பரபரப்பு தகவல் என்றொரு செய்தியும், மதுபானம் அருந்திக் கொண்டு வாகனம் செலுத்தும் சாரதி என்ற தலைப்பில் ஒரு செய்தி, சுகாதார அமைச்சிற்கு சொந்தமான வாகனம் ஒன்றின் சாரதி மதுபானம் அருந்திக் கொண்டு வாகனம் செலுத்தும் காணொலி வெளியாகி உள்ளது. யாழ் அல்லைப்பட்டி பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்த குறித்த வாகனத்தின் சாரதியே இவ்வாறு நடந்து கொண்டுள்ளார். சுகாதார அமைச்சிற்கு சொந்தமான அவசர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் குறித்த வாகனத்தில் வைத்து வாகனத்தின் சாரதி மற்றும் மேலும் ஒருவர் இணைந்து மதுபானம் அருந்தியுள்ளனர். இதனை அவதானித்த பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் காணொலி பதிவு செய்துள்ளதுடன் அது தொடர்பில் குறித்த வாகன சாரதியிடம் கேள்வியும் எழுப்பியுள்ளார். எனினும் இது ஆம்புலன்ஸ் அல்ல என்று இதனை நீங்கள் ஏன் கேட்கின்றீர்கள் என்று காணொலி பதிவு செய்தவரிடம் கடுமையாக கூறிவிட்டு வாகனத்தை எடுத்து பின்னால் செலுத்தி சென்றுள்ளார். குறித்த வாகனத்திற்குள் மதுபான போத்தல்கள் அடையாளம் காணப்பட்டன. அத்துடன் வாகனத்தை செலுத்திய சாரதி மதுபானம் அருந்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுகாதார அமைச்சின் முத்தியுரை முத்திரையுடன் அவசர சுகாதார சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் இது போன்ற வாகனங்களின் சாரதிகள் இவ்வாறு மது மதுபோதையில் வாகனம் செலுத்துவது, பணி நேரத்தில் மது அருந்துவது உள்ளிட்டவை பொதுமக்களிடத்தில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய இது போன்ற நடவடிக்கைகள் குறித்து உரிய தரப்பினர், சுகாதார அமைச்சர் மற்றும் அமைச்சின் அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் என்றும் சமூக ஆர்வலர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. நீடிக்கப்பட உள்ள பாடசாலை நேரம் போக்குவரத்திலும் மாற்றங்கள் வரும் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. வரவிருக்கும் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்பட உள்ளதால் மாணவர்களின் போக்குவரத்து தேவையான மாற்றங்கள் குறித்து போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற அபிவிருத்தி அமைச்சிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ரணில் சஜித் இணைவு மிகவும் வரவேற்கத்தக்கது, ராதாகிருஷ்ணன் சொல்கிறார் என்றொரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் இலங்கை தேயிலைக்கு உலகளவில் தங்க விருது, உழைத்த தொழிலாளர்களுக்கு என்ன விருது கொடுக்க போகிறோம் என்ற கேள்வியுடன் இந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கை தேயிலைக்கு உலகளவில் தங்க விருது, உழைத்த தொழிலாளர்களுக்கு என்ன விருது கொடுக்க போகிறோம் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் கேள்வி எழுப்பியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சொறிக்கல் முனையில் யானைகள் அட்டகாசம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மூதூர் சந்தையில் சுகாதார சீர்கேடுகள் சீர் செய்யுமாறு எச்சரிக்கை என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. திருகோணமலை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பிரதான பஸ் தரிப்பிட நிலையத்தில் பல ஆண்டுகளாக இடம்பெற்று வரும் சந்தை பகுதிக்கு அதிகாரிகள் சென்று பரிசோதனைகள் மேற்கொண்டனர். சுகாதார நெறிமுறைகள் மீறப்பட்டு வருவதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து சுகாதார அதிகாரிகள் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை அங்கு சென்றனர். அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது பல்வேறு சுகாதார சீர்கேடுகள் கண்டறியக்கூடியதாக இருந்தது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளாக வடக்கு மாகாண முதல்வர் வேட்பாளர் பற்றி அவதானம் செலுத்தும் தேசிய மக்கள் சக்தி. மாகாண சபை தேர்தலுக்குரிய ஆரம்ப கட்ட ஏற்பாடுகளை தென்னிலங்கை பிரதான கட்சிகள் உள்ளக ரீதியாக முன்னெடுத்துள்ளன என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஊழல்வாதிகள் கலக்கத்தில் அமைச்சர் சுனில் வட்டகல. லஞ்ச அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சட்டத்தின் அடிப்படையில் கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதால் ஊழல்வாதிகள் கலக்கமடைந்துள்ளதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. எதிர்காலத்தில் லஞ்ச் ஷீட் பாவனை முற்றாக தடை என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பௌத்த மத அமைச்சை இழந்துள்ளனர் மக்கள், சஜித் பிரேமதாச கூறுகிறார் என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இணைய மோசடிகள் குறித்து எச்சரிக்கை என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கு காணக்கூடு காணக்கூடியதாக இருக்கிறது. இணைய மோசடி தொடர்பான பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணினி அவசர கால பதிலளிப்பு மையம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய வெளிநாடுகளில் பங்குகளில் முதலீடு செய்வதற்காக பெரிய தொகைகளை வழங்குவதாக வாக்குறுதி வழங்கிய இணைய மோசடிகள் தொடர்பான முறைப்பாடுகளே அதிகளவில் பதிவாகியுள்ளன. இலங்கை கணனி அவசர கால பதிலளிப்பு மையத்தின் தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபுல இதனை தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக செம்மணி அகழ்வுக்கு ரூபா பத்தொன்பது மில்லியன் நிதி விடுவிப்பு, மழையால் அகழ்வு பணி தாமதம், நவம்பர் மூன்றாம் திகதி வழக்கு ஒத்திவைப்பு. செம்மணி மனித புதைகுழி அகழ்வுக்கு பத்தொன்பது மில்லியன் ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மழையால் அகழ்வை மேற்கொள்ள தாமதமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த செய்தியை பார்க்கையில் செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நீதவான் எஸ் லெனின்குமார் முன்னிலையில் நடைபெற்ற போது குறித்த விடயம் மன்றில் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த சட்டத்தரணி பூரணி, கடந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டதிலிருந்து இன்று வரையான காலப்பகுதி வரை சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா அவர்களால் ஒவ்வொரு கிழமையும் கண்காணிக்கப்பட்டு வந்தது. அத்துடன் சிஐடி சார்ந்த துறையினரால் தினமும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. அதற்கும் மேலதிகமாக நேற்று நீதவான் உள்ளிட்ட குழுவினரால் இந்த இடம் எவ்வாறு விட்டுச் செல்லப்பட்டதோ அவ்வாறு இன்று வரை காணப்படுவது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்து சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா அவர்களால் புதைகுழி அகழ்வுக்கு கோரப்பட்ட நிதி குறித்து அமைச்சால் அனுமதிக்கப்பட்ட அகழ்வு பணியை தொடர குறித்த தொகை எமக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று குறித்த இடத்தை பார்வையிட்ட போது இந்த இடம் ஒரு களிமண் திரையாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக மழை பெய்யுமாக இருந்தால் இந்த இடத்தில் அகழ்வு பணிகள் மேற்கொள்வது மிகவும் சிரமமானது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை முறைப்பாட்டாளர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். இந்த இடம் வெள்ள நீர் தேங்கி நிற்கும் ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த வழக்கு மீண்டும் திறந்த மன்றத்தில் எதிர்வரும் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி எடுத்துக் கொள்ளப்படவிருக்கிறது. அன்றைய தினமும் இந்த கள விஜயம் இடம்பெறும். அப்போதும் இந்த இடத்தில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ள பொருத்தமாக இருந்தால் அகழ்வு பணிகள் ஆரம்பிப்பது தொடர்பில் கருத்து கொள்ளப்படும். மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு மாதிரிகளை பகுப்பாய்வுக்குட்படுத்த நிபுணர்கள் ஏற்கனவே நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் பெயர் குறிப்பிக்க குறிக்கப்பட்ட நிபுணர்கள் மூலம் பகுப்பாய்வுக்குட்படுத்தப்பட்டு அது தொடர்பாக சட்ட வைத்திய அதிகாரியால் விடுவிக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு அமைய அதனை பரிசீலிப்பதாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. குறித்த இடம் தொடர்பாகவும் குறித்த வழக்கு தொடர்பாகவும் யாருக்காவது ஏதேனும் முறைப்பாடுகள் தெரிவிக்க இருந்தால் நகர்த்தல் பத்திரத்தை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்துக்கு அனுப்பி தாங்கள் சார்பான விடயத்தை தெரியப்படுத்தலாம் என நீதிவானால் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார் என்று வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தி செம்மணி அகழ்வு தொடர்பாக அமைந்திருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் போலீசாரின் நிதி பங்களிப்புடன் போலீசாரின் பங்களிப்புடன் தையிட்டி திஸ்ஸவிகாரையில் விழா எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதேபோல பழைய இத்தாவிலில் ரயில் மோதியதில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. பழைய இத்தாவில் பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று ரயிலுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளானதில் முச்சக்கர வண்டி சாரதியான குடும்பஸ்தர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் நான்கு நாற்பத்தி ஐந்து மணியில் இடம்பெற்றிருக்கிறது. இதில் பழைய வண்ணாங்கேணி பிரதேசத்தை சேர்ந்த அறுபத்தி எட்டு வய அறுபத்தி எட்டு வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரை உயிரிழந்திருக்கிறார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த யாழ்தேவி ரயிலுடன் கடவையை கடக்க முற்பட்ட முச்சக்கர வண்டி மோதுண்டதில் அனர்த்தம் நிகழ்ந்திருக்கிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பழைய போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள் என்று அந்த செய்தியும், மைத்திரியிடம் ஐந்து மணி நேரம் விசாரணை என்ற செய்தியும், ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கட்டமிடப்பட்ட செய்திகளாக யாழ் செம்மணியில் மோட்டார் சைக்கிள் ஆட்டோ பஸ் ஒன்றோடொன்று மோதி விபத்து, உதைபந்தாட்ட நடுவரான இளைஞன் பலி என்ற செய்தி, சண்டிலிப்பாய் வடக்கில் இனம் தெரியாத குழு வீடு புகுந்து அட்டகாசம், யாழில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட பதினான்கு பேர் கைது. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய பதினான்கு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த மூன்று நாட்களில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக யாழ் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவிரத்ன தெரிவித்திருக்கிறார். ஐஸ் ரக போதைப் பொருள், கஞ்சா, கசிப்பு, சட்டவிரோத மண்ணகழ்வு உள்ளிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களே இதன்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும், இடமாற்றம் வழங்குக வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. வடக்கு மாகாண அபி வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தமக்கு இடமாற்றம் வழங்க கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் நேற்று திங்கட்கிழமை குறித்த போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களில் பணியாற்றுகின்ற யாழ் மாவட்டத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வெளி மாவட்ட சேவை காலத்தை நிறைவு செய்து பல ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் சரியான பொறிமுறையின் கீழ் இதுவரை இடமாற்றம் வழங்கப்படவில்லை என தெரிவித்து இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வடக்கு மாகாண ஆளுநரை மூவரடங்கிய குழுவினர் சந்தித்து தமது பிரச்சனைகளை தெரியப்படுத்தினார்கள். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் யாழ் மாவட்ட செயலகரை சந்தித்து கலந்துரையாடியதோடு மகஜர் ஒன்றையும் கையளித்தார்கள் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மண்ணுக்காக தம்மை அர்ப்பணித்த மாலதி படையணியின் சிறப்பு தளபதி பிரிகேடியர் விதுசா மற்றும் மாவீரன் விதுசான் ஆகியோரின் தந்தை கணபதி பிள்ளை கந்தையா கப்பூது ஐயா அவர்களின் இறுதிச் சடங்கு நேற்று கரவெட்டியில் இடம்பெற்றது என்று அது தொடர்பான புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பெண்களின் சமத்துவ முன்னேற்றத்தில் இலங்கை உறுதியாக உள்ளது பிரதமர் தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தலை இனியும் தவிர்க்க முடியாது ஐக்கிய மக்கள் சக்தி இடித்துரைப்பு. இனியும் அரசாங்கத்தால் மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்த முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் அரிக்கார் தெரிவித்திருக்கிறார். அதிகரிக்கும் இணையவழி நிதி மோசடிகள், கணனி அவசர தயார்நிலை குழு எச்சரிக்கை. இணையத்தில் வேகமாக அதி அதிகரித்து வரும் நிதி மோசடி நடவடிக்கைகள் தொடர்பாக இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. நிதி மோசடிகள் குறித்து கிடைக்கப்பெறும் பெரும்பாலான முறைப்பாடுகள் வெளிநாட்டு பங்குச் சந்தைகளில் அதிக லாபம் கிடைக்கும் என கூறி மக்களை ஏமாற்றும் நிதி மோசடிகள் என கணனி அவசர தயார் குழு சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனு போல தெரிவித்திருக்கிறார். இந்த நிதி மோசடிகள் மூலம் பத்து லட்சம் ரூபாய் முதல் மூன்று கோடி ரூபாய் வரையில் நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த முறைப்பாடுகளில் தெரிய வந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. லஞ்சித் பாவனைக்கு முற்றாக தடை. எதிர்காலத்தில் லஞ்சித் பாவனை முற்றாக தடை செய்யப்படும் என மத்திய சுற்று சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் திலக் ஹேவாவசம் தெரிவித்திருக்கிறார். அதன்படி மாற்றாக பிளாஸ்டிக் அல்லாத லஞ்சிட்கள் அறிமுகப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நவம்பர் ஒன்று முதல் பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்க முடியாது என நுகர்வோர் அதிகார சபை அண்மையில் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்தது. இலவசமாக வழங்கப்படாத பொலித்தீன் கொள்கலன்கள் பைகளுக்கு நுகர்வோரிடமிருந்து வசூலிக்கப்படும் தொகையை பற்றுச்சீட்டில் குறிப்பிட வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் அடர்த்தியான பொலித்தீன் பைகள் மற்றும் அடர்த்தி குறைந்த பொலித்தீன் பைகள் ஆகியவற்றை விலைகளும் அந்த வர்த்தகமானியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் வடமாகாணத்தில் அஞ்சீட்டுக்கு பதிலாக வாழை இலைகளை பயன்படுத்துவதற்கான யோசனையும் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் தேசிய மட்ட பெண்களுக்கான உதைபந்தாட்டத்தில் வரலாறு படைத்தது யாழ் மாவட்ட அணியினர் என்று அந்த அணியினருடைய புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தேசிய மட்ட கோலூன்றி பாய்தலில் யாழ் மாணவிகள் சாதனை. அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான முப்பத்தி எட்டாவது தடகள போட்டி கொழும்பு தியகம மஹிந்த ராஜபக்ச மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இப்போட்டியில் கோலூன்றி பாய்தலில் யாழ் மாணவிகள் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை கைப்பற்றி சாதனை படைத்திருக்கிறார்கள் என்று அந்த சாதனை படைத்த மாணவிகளுடைய புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மகளிர் உலகக்கிண்ணம் வரலாற்று வெற்றியை பதிவு செய்த ஆஸ்திரேலிய மகளிர் அணி என்ற செய்தி, குண்டு எறிதலில் சுண்டுக்குழி மாணவிக்கு தேசிய மட்டத்தில் வெண்கலம் என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தற்கொலைக்கு வழிவகுக்கும் கிரிப்டோ கரன்சி என்றும் மதுசூதன் அவர்களுடைய கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத மணல் அகழ்வு கண்டர் வாகனம் போலீசாரால் மீட்பு என்ற செய்தி. காரைநகர் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட உதவி திட்டமிடல் பணிப்பாளராக துரைசிங்கம் ஜெயந்தன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் கடந்த பத்தாம் திகதி யாழ் மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்களிடமிருந்து தமக்கான நியமன கடிதத்தை பெற்றுக் கொண்டார் என்று அது தொடர்பான புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இயந்திர நாற்று நடுகை கிளிநொச்சியில் முன்னெடுப்பு. நவீன விவசாய நடவடிக்கைகளை ஊக்குவித்து விவசாயிகள் உச்ச பயனை அடையும் செயற்பாடுகளில் ஒன்றான இயந்திர நாற்று நடுகை கிளிநொச்சி பிரதி மாகாண விவசாய திணைக்களத்தினால் நேற்றைய தினம் ஜூனியன் குளம் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது என்று அது தொடர்பான புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியினுடைய இன்றைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஆண்டுக்கு ஐநூற்றி அறுபது பேரிடர்கள் வறுமைக்குள் தள்ளப்பட உள்ள மக்கள் ஐநா அனர்த்த முகாமைத்துவ அலுவலகம் சுட்டிக்காட்டு என்ற செய்தியும், காசாவில் போர் முடிந்துவிட்டது, இஸ்ரேல் பயணத்தின் முன் ட்ரம்ப் தெரிவிப்பு, இருபது பிணை கைதிகளை விடுவித்தது ஹமாஸ், மகிழ்ச்சியில் இஸ்ரேல் மக்கள் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக புகைப்படம் எடுக்க தடை விதித்த மஹிந்த. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக தங்களை கால்டன் இல்லத்திற்கு வருகை தருபவர்களுக்கும் புகைப்படம் எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகளால் குறித்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சலுகைகள் ரத்து செய்யும் சட்டம் மூலம் பாராளுமன்ற பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகும் கொழும்பு விஜயராம அரசு இல்லத்தில் தங்கியிருந்த மஹிந்த ராஜபக்ச தங்காலை ஹார்லன் இல்லத்தை நோக்கி இடம்பெயர்ந்தார். இதனையடுத்து அவரை பார்வையிடுவதற்காக நாள்தோறும் பெருமளவான மக்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்டோர் படையெடுத்து வருகின்றனர். இவ்வாறு வரும் பொதுமக்கள் உணவுகள் உள்ளிட்டவற்றை மஹிந்த ராஜபக்சவுக்கு எடுத்து வருவதுடன் அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வதிலும் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் அவரோடு புகைப்படம் எடுப்பதற்கு தற்போது தடை விதித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக செய்த பாவத்துக்கு கழுவாய் தேடுங்கள், ஊழிப்பெரு வலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்பார் வள்ளுவர். என்னதான் நாம் வீராப்பு பேசினாலும் நாம் செய்த ஊழ்வினை எங்களை முந்திச் செல்லும். எனவே பாவகாரியத்தை செய்துவிட்டு தப்பிவிடலாம் என யார் நினைத்தாலும் அது மகா தவறு. ஆக ஊழ்வினை பயனை அனுபவித்தே ஆக வேண்டும். இதை வள்ளுவர் மட்டுமல்ல, சிலப்பதிகாரத்தை தந்த இளங்கோவடிகள் ஊழ்வினை உருந்து வந்து ஊட்டும் என்றார்.
ஆக ஊழ்வினையில் இருந்து தப்ப முடியாது என்பதை ஞானிகளும் யோகிகளும் கூறி வைத்திருக்கிறார்கள். அதனை அனுபவ ரீதியிலும் நாம் கண்ணுற்றோம். உண்மை வன்னி பெருநிலப்பரப்பில் அப்பாவி தமிழ் மக்களை கொன்று குவித்த கொடியவர்கள் இன்று ஆற்றலைகின்றனர். எப்படி இருந்தவர் இப்படி ஆயிற்றாறு என்று உலகம் ஏளனம் செய்யும் அளவில் அவர்களின் நிலைமை வந்துட்டு. இதை நாம் கூறும்போது செய்வ பா பாவத்தினின்று விடுதலை பெற முடியாதா என்ற கேள்வி எழும். இங்குதான் ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பாவ பழியிலிருந்து எவரும் மீள முடியாது. செய்த வினை பயனை அனுபவித்தே ஆக வேண்டும். எனினும் சில பரிகாரங்களை ஆற்றுவதன் மூலம் மனதளவில் ஆற்றுப்படுத்த முடியும். ஆகம் ஆக வன்னிப்போரின் இறுதி கட்டத்தில் வெள்ளை கொடியுடன் சென்றவர்களை இலங்கை படையினர் சுட்டுக் கொன்றனர். வெள்ளை கொடியுடன் இராணுவத்திடம் செல்லுமாறு கூறிவிட்டு வெள்ளை கொடியுடன் சென்றவர்களை சுட்டுக் கொன்ற சம்பவம் வன்னி போரில் இடம்பெற்ற போர்க்குற்றங்களில் ஒன்றென பதிவு செய்யப்பட்டது. எனினும் வெள்ளை கொடியுடன் சென்றவர்களை சுட்டுக் கொள்ளுமாறு உத்தரவிட்டது யார், அவர்களை சுட்டது யார் என்ற வினாக்கள் இன்னமும் விடையின்றி கிடக்கின்றன. இந்த நிலையில் முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஓர் அதிர்ச்சியான பரபரப்பு தகவலை கூறியிருக்கிறார். வெள்ளை கொடியுடன் வந்தவர்களை சுட்டுக் கொள்ளுமாறு கூறியது யார் என்பதை காணொலி மூலம் வெளிப்படுத்துவேன் என்பதை அவர் கூறிய விடயமாகும். இந்த செய்தியோடு ஒரு கணம் திரும்பி பாருங்கள். அப்போதைய இராணுவ தளபதியாகிய சரத் பொன்சேகா போர் வெற்றியை ஜனாதிபதி மஹிந்தவுக்கு அறிவிக்கின்ற அந்த காட்சி தெரிகிறதல்லவா? அட இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் நடந்த அந்த நிகழ்வையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா கூறியதையும் ஒப்பிட்டு பாருங்கள். இதுதான் இயற்கையின் தீர்ப்பு. பரவாயில்லை, தமிழ் மக்களுக்கு செய்த பாவத்துக்கு கழுவாய் தேடும் பொருட்டேனும் வெள்ளைக்கொடி விவகாரத்தை சரத் பொன்சேகா பகிரங்கமாக விரைந்து வெளிப்படுத்த வேண்டும் என்றும் வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம், அதேபோல மன்னார் கனியமணல் அகழ்வுக்கு வழக்கு உயர் நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்பு என்ற செய்தியும், எமது பிரச்சனைகளை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க பிறமொழி அறிவு அவசியம், ஆளுநர் வேதநாயகன் வலியுறுத்தல். நாங்கள் எல்லா கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பிரச்சனையும் மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டுமானால் அவர்களுடைய மொழியினை நாம் அறிந்திருப்பது அவசியமாகும். வினைத்திறனான அரசு சேவையை முன்னெடுப்பது மொழி முக்கியம். தாய்மொழியான தமிழ் மொழிக்கு நாங்கள் மேலதிகமாக சிங்களம் மற்றும் ஆங்கிலத்தை கற்றிருப்பது எங்களுக்கு எப்போதும் கை கொடுக்கும். ஏனைய மொழிகளை அறிந்திருந்தால் மக்களின் தேவை உணர்ந்து சிறப்பாக பணியாற்ற முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக சீரற்ற காலநிலை காரணமாக செம்மணி அகழ்வு மீண்டும் தாமதம் என்ற தலைப்பில் பிரதான செய்தி காணப்படுகிறது. இது ஏலவே விரிவாக பார்த்த செய்தி. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் வெள்ளைக்கொடி விவகாரம் பொன்சேகாவின் குற்றச்சாட்டிற்கு பதிலளிக்க வேண்டியதில்லை, பணிகின்றது பரமுன என்றொரு செய்தியும், மோட்டார் சைக்கிளால் வீழ்ந்தவரை ஏறி நசுக்கியது பேருந்து, கால்பந்தாட்ட வீரர் பரிதாப சாவு என்ற ஒரு செய்தி, யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற கோர விபத்தில் இளைஞர் ஒருவர் பலி என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அவருடைய புகைப்படமும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ரயிலுடன் மோதண்டு ஓட்டோ சாரதி பலி, கிளிநொச்சியில் சோகம் என்ற ஒரு செய்தியும், வீடொன்றிற்குள் நுழைந்து வன்முறை குழு அடாவடி, ஓட்டோ, மோட்டார் சைக்கிள் தீக்கிரை, சண்டிலிப்பாயில் சம்பவம் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஹெரோயினுடன் இளைஞர் கைது என்ற செய்தியும், சங்குப்பட்டியில் பாலத்திற்கு அருகில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் சித்திரவதை செய்து கொலை, உடற்கூராய்வில் திடுக்கிடும் தகவல் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகாமையில் பெண் ஒருவரின் சடலம் நேற்று நேற்று மீட்கப்பட்ட நிலையில் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இது தொடர்பான விரிவான செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து புகைப்படம் தாங்கிய செய்திகளாக இடமாற்ற கொள்கைகளை சரிவர நடைமுறைப்படுத்துக ஆசிரியர்கள் போராட்டம் என்ற செய்தியும், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இடமாற்றம் கோரி போராட்டம் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதிகம் இன்றைய தினம் பத்திரிகைகளில் விபத்துக்கள் தொடர்பான செய்திகளும் போராட்டம் தொடர்பான செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உட்பக்க செய்திகளுக்குள் ஹெரோயினுடன் சிக்கிய பௌத்த தேரர், ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்த குற்றச்சாட்டில் தேரர் ஒருவர் உட்பட மூவர் மெல்சிரிப்புற போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகலை ஹரந்தஹொல்ல பிரதேசத்தை பிரதேசத்தில் உள்ள விஹாரை ஒன்றில் சந்தேக நபர்கள் அண்மையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபத்தி ஏழு வயதுடைய தேரரிடமிருந்து இரண்டாயிரத்து முன்னூறு மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் தேரர் பயன்படுத்தினார் என்று கூறப்படும் அதிசொகுசு கார் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. குழந்தை துஷ்பிரயோகம் முதியவருக்கு கடூழிய சிறை. காலியில் ஒரு வயது குழந்தையை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டிற்காக அறுபத்தி ஐந்து வயதுடைய முதியவருக்கு பதினைந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து காலி உயர் நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து முற்பக்க செய்தி உட்பக்க செய்திகளுக்குள் நூறுக்கும் அதிக மருந்துகள் நோயாளருக்கு எட்டாக்கனி என்ற தலைப்பில் ஒரு செய்தி. அனுரகுமார ஆட்சியில் மலையகத்திற்கு விடிவு, பெருந்தோட்ட அமைச்சர் நம்பிக்கை என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. பற்றுச்சீட்டுகளை வழங்காத நடத்துனர்கள் இடைநீக்கம். பயணிகளுக்கு பற்றுச்சீட்டுகள் வழங்காமைக்காக மேல் மாகாணத்தில் ஐம்பத்தி ஏழு பஸ் நடத்துனர்கள் தற்காலிகமாக பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று மேல் மாகாண போக்குவரத்து ஆணையகம் தெரிவித்துள்ளது. இந்த மாதம் முதல் முதலாம் திகதி முதல் பத்தாம் திகதி வரையான காலப்பகுதியிலேயே நடத்துனர்கள் பணி பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேற்கு மாகாணத்தில் இயக்கப்படும் பஸ்களில் பயணிக்கும் பயணிகள் முதலாம் திகதி முதல் பற்றுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த உதயன் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக முடிவல்ல ஆரம்பம் என்ற தலைப்பில் இந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் இந்திய மீனவர்கள் கைதிற்கு வடக்கு மீனவர்கள் ஆதரவு. நாட்டின் சட்டத்திட்டங்களை மீறி தொடர்ந்தும் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபடுகின்ற இந்திய மீனவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஆதரவை வழங்குகின்றோம் என்று வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவர் அண்டனி சங்கர் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று முன்தினம் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சட்டத்தரணி மீது தாக்குதல், அதிகாரிக்கு பிணை என்றொரு செய்தியும், லஞ்சீட்டிற்கு முற்றுப்புள்ளி என்ற எனவே விரிவாக பார்த்த செய்தி, இலங்கை அபிவிருத்தியுடைய அபிவிருத்தி அடைய இந்தியா தொடர்ந்து உதவும் இந்திய தூதுவர் தெரிவிப்பு என்ற செய்திகள் இன்று புலந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. பொதுவில் இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய ஏனைய பத்திரிகைகளின் செய்திகளாகவும் காணப்படுகிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக ஒரு சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.